துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்திற்குள் 2024 டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்று நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமென்பது குருபகவானுடைய ஆட்சி வீடான தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தடை தாமதங்கள் உடைத்தெறியப்படுகிறது. ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பால் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான காரணங்களால் முடங்கி கிடந்த எல்லாவிதமான காரியங்களிடமிருந்து கொண்டிருந்த அனைத்து விதமான தடை தாமதங்கள் பிரச்சனைகள் நீங்கும். எனவே இந்த நேரத்தில் இழுபறியாக முடிக்க முடியாமல் இருந்த எல்லாவிதமான பணிகளிலும் நல்லபல மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டமானது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் கோச்சாரத்தில் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் தற்போது பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்ததை விட இந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான காரியதடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், காரிய தடைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திக்க முடியும். இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் 2, 3, 4 போன்ற மூன்று இடங்களை பலப்படுத்துவதால் எல்லாவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரிய பகவான். எனவே பல்வேறு விதங்களால் முடங்கிக் கிடந்த பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளில் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பான மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அருமையாக சூரிய பகவான் அற்புதமாக மாற்றிக் கொடுக்கிறார்.
இந்த அருமையான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை சூரிய பகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு நல்லபல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குடும்பத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நெருக்கடிகள் கண்டிப்பாக நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட வாய்ப்புகளை நிறைந்து வாரி வழங்குகிறார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எடுப்பதுதான் இறுதியான முடிவாக இருக்கும். பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு மிகச்சிறப்பாக முடிவு எடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது என்பதை சூரிய பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். பித்ருகாரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மனநலமும் உடல்நலமும் உயர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் பரிபூரணமான சுகத்துடன் கையாளுவதோடு மட்டுமில்லாமல் எதற்கும் உணர்ச்சிவசப்படுவதற்கு இடம் கொடுக்காமல் சரியான விதத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அணுகி அதற்கான நல்ல தீர்வுகளை காண்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். தைரியத்தை அதிகரிக்கக்கூடிய கிரகநிலைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் என்பது அனுகூலமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த தருணங்களில் அதிக அளவிலான பணவரவுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பண பற்றாக்குறை பிரச்சனைகள் நிதி நெருக்கடி போன்ற அனைத்தும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து உங்களுடைய வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய முயற்சி புதிய அசையும் அசையா சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை திட்டமிடும்போது அவ்வாறான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் பிரச்சனைகள் உள்ளிட்ட மேலும் பல சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் எல்லோருடைய அனுசரணையும் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக இந்த நேரத்தில் அமையும். மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகளை கூட சரியான விதத்தில் நீங்கள் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் பிடித்தமான இதத்திற்கு மாறுதல் உள்ளிட்ட நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் நிறைந்த இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் உறுதி செய்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் அபரிவிதமாக செலுத்தக்கூடியவராக சூரிய பகவான் கருதப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி பல்வேறு விதங்களான புதிய திட்டங்கள் மற்றும் ஸ்மார்ட் ஆன பல்வேறு விதங்களான பணிகளை எளிதில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்துறைகளில் செய்ய முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான புதிய அதி நவீன இயந்திரங்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் புகழ்பெற்ற நிறுவனங்களிடம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பொன்னான வாய்ப்புகளை காரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெற நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரிய பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தின் ஆதரவுகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிர பகவானும் சாதகமாக இருப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் மிகச்சிறப்பாக செயல்பட்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுப பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான வாய்ப்புகளாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை இந்த சூரிய பெயர்ச்சி துல்லியமாகவும் உறுதியாகவும் தெளிவுபடுத்துகிறது.
எனவே இந்த சந்தர்ப்பங்களில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய சிறிய முயற்சி கூட உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. கால்நடை வளர்ப்பில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். புதிய வயல் சார்ந்த பணிகளை திறம்பட செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணங்களில் குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையிலும் சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் என எப்படிப்பட்ட பணிகளிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மனதிற்கு பிடித்த அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரம்: தினமும் காலையில் சூரியனை வழிபடுங்கள். சூரிய நமஸ்காரம் மேற்கொள்வதால் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.